Praise God. பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது, சங்கீதம் 91ஆம் அதிகாரம் 14வது வசனம், அவன் என்னிடத்தில் வாஞ்சையாயிருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன் என்று வேதம் தெளிவாக சொல்கிறது. அவன் என்னிடத்தில் வாஞ்சையாயிருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன் என்று வேதம் தெளிவாக சொல்கிறது. இன்றைக்கு நம்முடைய இந்திய தேசத்தில் எலெக்ஷன்ஸ் பல பகுதியில் பல கட்டமாக நடைபெற்று கொண்டே இருக்கிறது. பல விதமான கருத்துக்கள் செய்திகளிலும் செய்தித்தாளிலும் நாம் கேள்விப்பட்டு கொண்டே இருக்கிறோம். ஸோ ஜபங்கள், அந்த எலெக்ஷன்ஸ்க்கான ஜபங்கள் இன்னைக்கு பல திருச்சபைகளில், பல ஊழியங்களில், தொலைக்காட்சிகள் மூலமாக, இந்த சோசியல் மீடியா மூலமாக ஜபங்கள், அதே மாதிரி ஜப குறிப்புகள் அனுப்பப்பட்டு அநேக காரியங்களுக்காக நாம் ஜெபித்துக் கொண்டே இருக்கிறோம். நல்லதுதான். ஆனால் அதற்கு மேலாக ஒரு காரியம் இருக்கிறது. அதை குறித்து இன்று நான் உங்களுடன் பேச போகிறேன். ஏனென்றால் இயேசு என்னுடன் பேசின சில காரியங்கள் இன்றைக்கு என் ஜனங்களை குறித்தும், என்னுடைய திருச்சபைகளை குறித்தும், என் ஊழியங்களை குறித்தும், மிஷினரி ஸ்தாபனங்களை குறித்தும், விசுவாசிகளை குறித்தும் நடக்கின்ற சில காரியங்கள், நமக்குள்ளாக ஒரு மனம் இல்லாத பட்சத்தில் எப்படி நாம் தேசத்திற்காக ஜெபிக்க முடியும்? திருச்சபைகளுக்குள்ளாக ஒரு மனம் இல்லாத படிக்கு எப்படி தேசங்களுக்காக நாம் ஜெபிக்க முடியும்? குடும்பங்களுக்குள்ளாகவும் விசுவாசிகளுக்குள்ளாகவும் நல்ல ஐக்கியம் இல்லாத படிக்கு தேசத்திற்காக நாம் எப்படி ஜெபிக்க முடியும்? திறப்பில் இன்றி எப்படி நம்மளால் ஜெபிக்க முடியும்? திறப்பில் இன்றி நாம் ஜெபிக்க வேண்டும் என்றால் ஒரு மனதாக இருக்க வேண்டும் அல்லவா? ஒரு சிந்தையோடு, ஒரு உள்ளத்தோடு, ஒரு எண்ணத்தோடு, ஒரு இருதயத்தோடு இருக்க வேண்டும் அல்லவா? இன்றைக்கு பல விதமான சிந்தனைகள், பல விதமான செயல்பாடுகள், புரிந்து கொள்ள முடியாத நிலைகள், பிரச்சனைகளும் பாடுகளையும் உபத்திரங்களும் இன்றைக்கு திருச்சபை ஒரு பக்கத்தில் சந்தித்துக் கொண்டுள்ள, மறு பக்கத்தில் திருச்சபைக்குள்ளாக நடக்கின்ற சில போராட்டங்கள், எவ்வளவு பெரிய பிரச்சனைகள். நாம் அரசியலை குறித்து நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் திருச்சபைக்குள்ளாக எப்படிப்பட்ட அரசியல் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது? எந்த திருச்சபைகள், எப்படிப்பட்ட திருச்சபைக்குள்ளாக என்னென்ன விதமான அரசியல்கள், ஊழியங்களுக்குள்ளாக எப்படிப்பட்ட அரசியல்கள் நடந்து கொண்டிருக்கிறது? பிற்பாடாக நாம் எப்படி மற்ற அரசியல்வாதிகளுக்காக நாம் ஜெபிக்க முடியும்? அரசியல்வாதிகள் செய்வதை காட்டிலும் மிகவும் மோசமாகவும் கீழ்த்தரமான காரியங்கள் அல்லவா இன்றைக்கு திருச்சபைகளும் ஊழியங்களும் செய்து கொண்டிருக்கிறது. கிறிஸ்து பிரிந்திருக்கிறாரா? இல்லை அல்லவா? கிறிஸ்து பிரிந்திருக்கவில்லை அல்லவா? அன்றைக்கு அவருடைய அங்கிகளை அன்றைக்கு பங்கிட்டதை போல அல்லவா இன்றைக்கு அவருடைய அங்கியை நாம் உரிந்து பங்கிட்டு கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் இன்றைக்கு கிறிஸ்தவம் காணப்படுகிறது. கிறிஸ்துவத்தை நாம் பிரதிபலிக்க வேண்டும் பிறர்களிடத்தில். ஆனால் கிறிஸ்துவத்தை பிரதிபலிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இன்றைக்கு ஒரு அரசியல் சூழ்நிலைகள், சாத்தான் பிரிவினைகள் ஆவிகளை கொண்டு இன்றைக்கு சபைகளை பிரித்து விட்டார். பலவிதமான டினாமினேஷன்ஸ், பலவிதமான டாக்ட்ரின்ஸ் என்ற பல காரியங்கள் மூலமாக திருச்சபைகள் பிரிந்து விட்ட ஒரு சூழ்நிலைகள், விசுவாசிகள் பிரிந்து விட்ட சூழ்நிலை. நீ எந்த திருச்சபை சார்ந்தவன், நீ எந்த ஐக்கியத்தை சார்ந்தவன் என்று பலவிதமான கேள்விகள், பலவிதமான பிரச்சனைகள். கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற நம்முடைய வாழ்க்கை இன்றைக்கு கிறிஸ்துவை பிரித்து காணப்படுகிறோம் அல்லவா? பிரித்து அல்லவா பிறருக்கு நாம் காண்பித்துக் கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை, நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. நம்முடைய திருச்சபையில் மாற்றம் வராத பட்சத்தில் எப்படி மாற்றங்களை கொண்டு வர முடியும்?
நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் எழுப்புதல் வர வேண்டும் அல்லவா? நான் மாறாத பட்சத்தில் எப்படி மற்ற வாழ்க்கையில் நான் மாற்றத்தை கொண்டு வர முடியும்? நான் இயேசு கிறிஸ்துவை போல வாழவில்லை என்றால் நான் எப்படி இயேசு கிறிஸ்து குறித்து நான் பிரசங்கிக்க முடியும்? இன்னைக்கு ஒரு திருச்சபைகள், இன்னைக்கு ஊழியங்கள் எடுக்க இன்னைக்கு ஒரு காலகட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஒரு முடிவெடுக்க வேண்டிய காலகட்டத்தில் நாம் இருந்து கொண்டு இருக்கிறோம். திருச்சபை நிலைமைகளை பாருங்கள், ஆவிக்குரிய நிலைமைகளை பாருங்கள், எப்படியாக இந்த இன்னைக்கோட காரியங்கள் நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. தேசத்தில் முன்மாதிரியாக இருக்க வேண்டிய நாம் பின்னோக்கி போய்கொண்டே இருக்கிறோம். கிறிஸ்துவ சமுதாயம் இன்றைக்கு பின்னோக்கி கொண்டு போய் கொண்டே இருக்கிறது. ஆடம்பரங்களும் ஆட்டங்களும் பாட்டங்களும் கொண்டாட்டம் என்று வேறு விதமான திருச்சபையில் வேதத்தை குறித்ததான ஞானம் இல்லாத வழக்கு ஊழியங்களுக்குள்ளாக காரியங்கள் இல்லாத அளவுக்கு இன்றைக்கு பெரிய காரியங்கள் நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. வேதத்தை கற்று வேதத்தின் படியாக ஊழியங்கள் திருச்சபையில் நடத்த வேண்டிய நாம் வேதத்தை கற்று ஊழியத்துக்கு அப்பாற்பட்ட காரியங்களை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறோம். தேசம் மிகவும் ஒரு போராட்ட ஒரு சூழ்நிலையில் காணப்பட்டு கொண்டு இருக்கிறது. திருச்சபையாக நாம் இணைந்து ஜெபிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் தேசமும் என் தேசமும் என் தேசமும் என் திருச்சபையும் இயேசு கிறிஸ்துவை அறியவில்லையே. எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்குள்ளாக அது மாறிக்கொண்டிருக்கிறது. திருச்சபைகளும் ஊழியங்களும் அழியும் தருவாய்களில் அது ஒரு அந்தி கிறிஸ்துவின் ஆட்சியின் கைகளில் போகிற காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. சாத்தான் அந்தி கிறிஸ்துவின் காலத்திற்குள்ளாக அவன் கடந்து எடுத்துக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறான். ஆனால் ஆவிக்குரிய நாமோ தேவனுடைய ராஜ்யத்துக்கு பிள்ளைகளை ஆயத்தப்படுத்த வேண்டும். இந்த தேசம் அந்தி கிறிஸ்துவின் காலகட்டத்துக்குள்ளாக அது கடந்து சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் நாமோ தேவனுடைய பிள்ளைகளை தேவனுடைய ராஜ்யத்தில் அழைத்து செல்ல வேண்டும் அல்லவா? கிறிஸ்து பிரிந்திருக்கிறாரா? இல்லை அல்லவா? நீங்கள் ஏன் பிரிந்திருக்கிறீர்கள்? ஊழியங்கள் ஏன் பிரிந்திருக்கிறது? திருச்சபைகள் ஏன் பிரிந்திருக்கிறது? இன்றைக்கு ஒரு மாற்றம் வராவிட்டால் என்றைக்கு மாற்றத்தை கொண்டு வர முடியும்? நாம் தான் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். இயேசுவை பிரதிபலிக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவை பிரசங்கிக்கிற நாம் இயேசுவை போல் வாழவில்லை என்றால் எப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்? திருச்சபையே, ஊழியங்களே, மிஷனரி ஸ்தாபனங்களே, விசுவாசிகளே, இன்றைக்கு ஒரு முடிவெடுங்கள். நான் இயேசுவை போல இருப்பேன், இயேசுவை போல வாழ்வேன், மற்றவருக்கு இயேசுவை சொல்லுகிற அளவுக்கு என்னுடைய வாழ்க்கை இருக்கும், சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கையாக இருக்கும், ஒரு நீதி உள்ள வாழ்க்கையாக இருக்கும். சகேயுவின் வாழ்க்கை பாருங்க, நீதி இல்லாத ஒரு வாழ்க்கை, நீதி இல்லாத வாழ்க்கை. அவன் ஒரு டாக்ஸ் கலெக்டர், அவன் ஐஸ்வர்யவானாக இருந்தான். ஆனால் அவனுக்குள்ளாக ஏதோ ஒரு குறைபாடு, ஒரு சரியான வாழ்க்கை அவனுக்குள்ளாக இல்லை. பணம் இருந்தது, அந்தஸ்து இருந்தன, எல்லா செல்வாக்குகளும் அவனுக்கு இருந்தன. ஆனால் அவனுக்குள்ளாக ஏதோ ஒன்று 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 இல்லாமல் இருந்தது போல அவன் உணர்ந்தனால தான் இயேசுவை சந்திக்க வருகிறான். அவன் இயேசுவை சந்தித்த போது அவனுடைய வாழ்க்கை மாறுகிறது, அவன் மனம் திரும்புகிறான். எந்த பாவியும் இன்றைக்கு அவனுடைய தேவனுடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிற வேளையில் தேவன் அவருடைய வாழ்க்கையை மாற்ற விரும்புகிறார். இன்றைக்கே மனம் திரும்ப வேண்டும். திருச்சபையே மனம் திரும்பு, ஊழியர்களே மனம் திரும்பு, ஊழிய குடும்பங்களே, மனம் திரும்புங்கள். தேவனுடைய ராஜ்யத்துக்கு ஆயத்தப்படுங்கள். தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கியுங்கள். இயேசு கிறிஸ்துவை போல வாழுங்கள். இயேசு கிறிஸ்துவை போல சிந்தியுங்கள். அவரை போல் செயல்படுங்கள். ஒரே ஒரு வாழ்க்கை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வாழ்க்கை இயேசுவோடு இருக்க வேண்டும் என்கிற ஒரு வைராக்கிய எண்ணத்தோடு வாழும்போதுதான் நிச்சயமாக ஒரு வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஆண்டவர் கொண்டு வர முடியும். கிறிஸ்து பிரிந்திருக்கவில்லை. நீங்கள் கிறிஸ்துவின் சபையை பிரிக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக நியாயத்தீர்ப்பு நாளில் உங்களால் தப்பித்துக் கொள்ள முடியாது. எந்த திருச்சபையும், எந்த போதகர்களும், எந்த ஊழியர்களும் யாரும் தப்பித்துக் கொள்ளவே முடியாது. எந்த ஊழியங்களும் ஓடி ஒளித்துக் கொள்ளவே முடியாது. நியாயத்தீர்ப்பு நாள் என்கிற ஒரு நாள் இருக்கிறது என்பதை மறந்து விடாதே திருச்சபையே. ஊழியங்களை மறந்து விடாதீர்கள். விசுவாசிகளை மறந்து விடாதீர்கள். போதகர்களை மறந்து விடாதீர்கள். ஊழியக்காரர்களை மறந்து விடாதீர்கள். நியாயத்தீர்ப்பு நாளில் தேவனுக்காக நாம் சொல்ல வேண்டிய காரியங்களை சொல்ல வேண்டியது நாட்கள் வரும். தேவன் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் கொடுக்க வேண்டிய நாட்கள் வரும். ஒருவனும் தப்பித்துக் கொள்ளவே முடியாது அந்த நாட்களில். இன்றைக்கு மனம் திரும்புங்கள். இன்றைக்கு மனம் திரும்புங்கள். நாம் மாறாத பட்சத்தில் தேசத்துக்காக எப்படி நான் ஜெபிக்க முடியும்? என் திருச்சபை மாறாத பட்சத்தில் தேசத்துக்காக நாம் எப்படி ஜெபிக்க முடியும்? இந்த தலைவர்கள் தான் வேண்டும், அந்த தலைவர்கள் என்று சொல்வதற்காக தகுதியானவன் அல்ல. ஆனால் தேவனால் சித்தமுள்ளவர்களை தேவன் தெரிந்து கொள்ள வேண்டும் தேசத்திற்காக. அப்படி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நினிவே பட்டணம் மனம் திரும்பினது அல்லவா? அதே போல் மனம் திரும்புகிறவர்களாக உங்கள் வாழ்க்கை இருக்க வேண்டாமா? நினிவே பட்டணம் மனம் திரும்பினால் இந்திய தேசம் மனம் திரும்ப வேண்டும் என்றால் முதலாவது நீ மனம் திரும்ப, அப்பொழுது தான் தேசத்தில் மாற்றத்தை கொண்டு வர முடியும். ஆமென்.